பெரியப்பா, என்ன இது? இதே குடிக்க போறீங்க?
ஆமா, இதான் கிருஷ்ணா ஆயில். பாட்டில்லாம் காலி, பர்சும் காலி, அதான் கிருஷ்ணா ஆயில் குடிக்கிறேன்.
மண்ணெண்ணெய் யாராவது குடிப்பாங்களா?
இத பாரு, கள்ளு குடிக்க கூடாதுன்னு தான் பெரியவங்க சொல்லிருக்காங்க. மண்ணெண்ணெய் குடிக்க கூடாதுன்னு மகாத்மா காந்தி கூட சொல்லலை.
ஏண்டா அறிவு கட்டவன, இவ்வளவு தூரத்துக்கு ஆகி போச்சா? இன்னைக்கு கிருஷ்ணாயில குடிப்ப, நாளைக்கு சீதா, இவன் எப்படி விடக்கூடாது, எப்படியாவது இவன் தண்ணி போடுறதை நிறுத்தி ஆகணும்.
ஸ்டவ்வையே குடிப்பேன். அடவாடா, இப்பெல்லாம் நான் தண்ணி போடுறது இல்ல, தண்ணி தான் என்ன போடு போடுன்னு போடு.
இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல?
தண்ணி போடுறதுல அதான் சௌகரியம், வெக்கமே இருக்காது.
சார், யாராவது ஒரு டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போய் இவருக்கு இந்த பழக்கத்தை நிறுத்திட முடியாதா?
கரெக்ட். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, பேரு தர்மராஜ், பெரிய மனோதத்துவ நிபுணர். வர வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு இவனை அங்க கூட்டிட்டு போலாம்.
அட விவரம் கெட்டவனே, தண்ணி போடுறத நிறுத்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறானா? தண்ணி போட சொன்னதே டாக்டர் தானே.
எங்க நாக்க நீட்டு, கண்ணை காட்டு.
டாக்டர், என் பொண்ணுக்கு குணம் ஆயிடுங்களா?
கடவுள் காப்பாத்துவார்.
நான் உங்களை நம்புறதா கடவுளை நம்புறதா?
நீங்க என்ன நம்புங்க, நான் கடவுளை நம்புறேன்.
அப்ப நானே நேரடியா கடவுளை நம்பிட்டா
பலன் இருக்காது. கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல குருக்கள், பூசாரி, ஒரு டாக்டர், இப்படி யாராவது தூது போகணும்.
ஐயா, நீ நல்லா பேசுற, நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
பாத்தீங்களா, இப்படித்தான் கண்டவனை கட்டிக்க வேண்டியது.
நான் கெட்டவனா?
குட் மார்னிங் அப்பா. இந்த ஹேர் ட்ரெஸ் நல்லா இருக்கே. அப்பா, நீ கூட இது மாதிரி பண்ணிக்க.
இதுதான் உங்க பொண்ணுங்களா?
ஐயோ லூஸ் லூஸ், நான் ஒண்ணு அவர் பொண்ணு இல்ல, அவர் தான் எங்க அப்பா.
தப்பா நினைச்சுக்காதீங்க, என் பொண்ணு இப்படித்தான் தமாஷா பேசிக்கிட்டே இருப்பா. பேரு லலிதா.
லலிதா
என்னம்மா படிக்கிற?
துக்ளக் படிக்கிறேன்.
வயசு 35 ஆகுது.
இடுப்பேன். என் வயசு நீ ஏன் சொல்ற? நான் சொல்றேன், எனக்கு வயசு 35.
பாத்தீங்களா, இப்படித்தான் சின்ன குழந்தை மாதிரி பேசிக்கிட்டே இருப்பா. உங்க பொண்ணு மாதிரியே இவளுக்கு மூளை வளர்ச்சி இல்லை.
ஐயா
ஆனா ஒண்ணு, இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டா வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்பட்டு புத்தி தானா தெளிஞ்சிடும்.
அப்ப கல்யாணம் பண்றதா இதுக்கு வழியா?
ஆமா, என் பொண்ணு கூட மாப்பிள்ளை பாத்துட்டேனே.
பாப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு.
பாத்தீங்களா தெளியுது.
அப்ப நானும் போய் மாப்பிள்ளை பாக்குறேன்.
பாருங்க.
அப்பா இவரு
வேண்டாமா, வேற மாப்பிள்ளை பாக்கலாம். வாமா.
வர இது எனக்கு குடு.
வராதே.
ஐயோ, இது நீ படிக்க போறியா? நீ லூசு, நானும் லூசு, ரெண்டு பேரும் இதே படிப்போம்.
வாமா.
அப்பா, நிஜமாவே எனக்கு மாப்பிள்ளை பாத்துட்டியா?
ஆமாண்டா கண்ணு, நல்ல மாப்பிள்ளை, பேரு சொக்கலிங்க.
ஐயோ சொக்கலிங்க, எனக்கு வெக்கமா இருக்கு, நீ மூஞ்சி மூடிக்க.
ஹலோ
ஹலோ, நான் சொக்கலிங்கத்தோட அப்பா பேசுறேன். வர வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு உங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரதா இருக்கிறோம்.
சரி சரி, வாங்க வாங்க.
யோ, யார் யார்?
மாப்பிள்ளோட அப்பா பேசுறேன்.
ஏய் மாப்பிள்ளைக்கு அப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு. சீ, இந்த ஆளு போன கீழ வச்சுட்டாரு. நான் அப்பவே ஒண்ணு கேக்குறேன், இடிச்சேன்னா.
லலிதா, கடவுள் புண்ணியத்துல உனக்கு ஒரு கல்யாணம் ஆயிட்டா நீ நல்ல குணமாயிடுவ.
இப்ப மட்டும் நான் குணம் இல்லையா?
உனக்கு என்னம்மா குறைச்சல்? உன் கல்யாணத்தை பார்க்க உங்க அம்மா தான் கொடுத்து வைக்கல.
அதுக்காக நீ ஏன்பா வருத்தப்படுற? எங்க அம்மா கல்யாணத்தை பார்க்க நான் கூட தான் கொடுத்து வைக்கல. நான் வருத்தப்படுறேனா?
ஐயோ, அவன் கப்பல் கவுந்தாதான் கண்ணத்துல கைய வைப்பான், நீ தலையில கைய வச்சிருக்க. என்ன இப்ப கவுந்து போச்சு?
ஆங்கா கடை வச்சு ராவா பகலா வருஷம் அதுல 30,000 ரூபாய் சேர்த்து வச்சேன். இப்ப ஆண்டாள் நாடகத்தை நடத்தி 5,000 ரூபாய் தொண்டா எகிரி போச்சு. இப்படியே எகிரிக்கிறேன். எப்படி?
காலை முதல்ல மரியாதையே தெரியாத உனக்கு. தவார், நீ என்ன சாதாரண ஆளா? அதான் வந்த வாசி நாடகம் வச்சிருக்கியே, அவங்க ஆண்டாளுக்கு தனி மவுசு. அன்னைக்கு கலெக்ஷன் ஒரு அடி அடிக்க போகுது. நீ மேல போறியோ?
அதை நம்பிதான் இந்த உடல்ல இந்த உயிர் ஓட்டின்னு இருக்குது. கூஜா பிளாஸ்க்.
அதானே
எம்ஜிஆர் ஜெயலலிதா சிவாஜி பத்மினியை போட்டு கலர்ல ஒரு படம் எடுக்கணும்னு ஐடியா பண்ணின்னு இருக்கிறேன். இப்படி நாடகத்துக்கு நாடகம் தொண்டு விழுந்துக்கிட்டே இருந்தா அவங்களுக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுக்கறது?
பேசாம இரு, நீ பணம் எடுக்கணும் அவ்வளவுதானே. உனக்கு நான் பணம் தரேன்.
எப்படி மாப்பிள்ள?
பரண்டாத, பேசாம இரு. ஆமா, அவன் ஊர்ல சொத்துக்கிட்டு இருக்கான்.
இருந்தது 150 காணி நிலமும் 60 வீடு 70 மாடு. அண்ணன் தம்பிகளுக்குள்ள எல்லாம் சண்டை வந்து எல்லாம் பிரிச்சுருந்து போக இப்போ எனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு வீடு.
அது என்ன காரை விட கூரை விட?
ஒரு காரை ஒரு கூரை.
ஏன் போ, அது எம்மா போவோம்.
என்ன அதுவே மெட்ராஸ்ல இருந்ததுன்னா 2.5 லட்சம் ரூபாய்க்கு போவோம்.
அது அப்படியே பேத்து கொண்டா போங்க. அறிவு கட்டோட உங்க ஊர்ல எவ்வளையா போவோம்?
20ல இருந்து 24.5க்குள்ள பண்ணிக்கலாம்.
இன்னும் நெக்கி விட்டா எவ்வளவுக்கு போவோம்?
நீ அக்கவும் முடியாது கிக்கவும் முடியாது. எங்க ஊருக்காரங்க மாமா அரட்டு பசங்க.
அப்ப வந்த விலைக்கே வித்துடுங்க. அப்புறம் என்னய்யா, உனக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா வேணாம், சிவாஜி பப்பி வேணாம், அப்ப வீட்டை வித்துடு.
ஆனா ஆனா சரி, வீட்டை வச்சு பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாரு வச்சுக்க. அப்பால
என்ன அப்பால இந்த ஊரு பிரஸ்ஸுக்கார மாமன் லோ லோ நாய் மாதிரி அலையிறான், ஹீரோ வேஷம் வேணும்னு. அவனை பிடிச்சிட்டே அப்பா நீதான்டா ஹீரோ, புது முகம் 72 அப்படின்னு சொன்னோம்னா டக்குன்னு அவன் ஒரு 50,000 ரூபா போடுவான்.
சரிப்பா, டக்குன்னு அந்த 50,000 வருதுன்னு வச்சுக்க, அதை தூக்கி பை உள்ள விட்டுக்கிறோம். அப்பால
அப்பால 3 பேரும் தான் முதலாளி.
அந்த நாய்கார பையன் ஒருத்தன், நான் ஒருத்தன், ரெண்டே பேர் தான் பார்ட்னரு. உன்னர்த்த வேண்டாம்,
நான் தான், நான் ஒர்க்கிங் பார்ட்னர்,
அதுக்கு தான் எனக்கு விலாவரி வேணும்.
அதாவது வேலை செய்யறவன். லாபம் வந்தா நம்ம 3 பேருக்கும் பங்கு.
ஐயா நஷ்டம் வந்துடுச்சு.
வாய கழுவியா, ஏன் நான் ஆரம்பத்திலே நஷ்டம்னு பேசுறேன்? இந்த பார், நம்ம எடுக்க போற படத்துல என் தங்கச்சி தான் ஹீரோயினி. என்ன சொல்றேன்?
அண்ணாங்கடா விளையாடுறீங்களா? கோஜா நான் என்ன அரப்புலையா தோச்சு எடுக்கிறேன், அலர்ல தோச்சு எடுக்கிறேன். ஒன்னு ஒன்னா செய்யலாம். இந்த பாப்பா ஹத்மனிக்கு ஹெத்தி ரோல் ஒண்ணு இருக்குது, அதை ஒன்னா ஆண்டாள பாப்பா ஆட்டுக்க சொல்லு.
என்னப்பா கான்ட்ராக்ட் நம்மளுக்கு சித்தி வேஷம் கொடுக்குது, நீ ஒழுங்கா ஊரு போய் சேர மாட்ட போ.
ஆண்டாளு, நான் என்ன அப்படி தாத்தா அப்பா பேசிட்டேன்?
நீ படம் எடுக்க போற?
காக்கா ஹலர்ல
நீ படம் எடுத்து பாலா போன போ.
நான் எடுத்துக்கா ஆட்டுறா ஐயா பாரு.
அப்ப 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 உட்காருங்க. அப்ப என்ன அப்பாட்டா, அவர் இப்பதான் ஊருக்கு போய் வீடெல்லாம் வித்து கொண்டாந்து படம் எடுக்கிறேன்னு சொல்றாரு. கெடுத்துருவ போல் இருக்க, பேசாம இரு.
ஆண்டாளம்மா, ஆண்டாளம்மா,
இது பாரு, அம்மா அம்மான்னு கூப்பிட்ட மூஞ்சில இடிப்பேன்.
பின்ன எப்படிங்க கூப்பிடுறது?
ஏ கோன் பா, பேர் இல்ல ஆண்டாள்னு கூப்பிடு.
ஓ குமாரிய முன்னால போடு, அவன் தன்னால குறையும்.
தம்பி வா. அப்ப நான் சொல்லல இந்த 50,000
இந்த நான் ஹாய் மாறி வந்தான் நீ.
அவ்வளவு நன்றி உள்ளவர்னு சொன்னேன்.
இந்த தம்பி எனக்கு அண்ணாலேயே தெரியுமே.
தம்பி அப்போதான் சினிமா படம் எடுக்க போறாங்க.
சார், உங்க படத்தில் நடிக்க எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களேன்.
என்னங்கப்பா இது, கீழே உட்காந்து தரைய அசிங்கம் பண்றீங்க, பெஞ்சில உட்காருங்க.
நம்ம அதான் இருக்குதுங்களே தம்பி, அதை அப்படியே மாத்தாம இப்படியே மாத்தாம அப்படியே எடுத்தோன்னு வச்சுங்க, ஒரு நாளைக்கு அரட்டி விரட்டி ஓட்டலாம்.
அதான் ஓடாதுங்களா?
ஹள்ளி விழா வரைக்கும் அதுக்கு பஞ்சமே கிடையாது.
வந்தா தங்க விழாவில தான்,
அது கூட ஹாலார்ல ஓடிடுங்க.
கோளாரா ஓடும்.
ஏன் தம்பி, உங்களுக்கு நான் அடிக்க தெரியுமா?
நடிக்க தெரியுமாவா? எனக்கா? கணம் கோட்டார் அவர்களே,
ஏங்க மேல ஹை காட்டுறாரு, ஆடிலியா கோர்ட்டு?
அது சுப்ரீம் கோர்ட்.
அப்ப அங்கேயே காட்டுங்க.
சைலன்ஸ். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன், இப்படியெல்லாம் இவைகளையெல்லாம் நான் இங்கே மறுக்கப் போகிறேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள். இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் இருப்பிடமாக இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாய் மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக.
தம்பி
உனக்கே இவ்வளவு அக்கறை என்று கேட்கலாம். பாதிக்கப்பட்டவள் என் தங்கை. ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கு ஓடினாள்.
ராஜா பாத்தீங்களா, தம்பிக்கு உணர்ச்சி வந்து கைய தூக்குனான்னா மடக்கவே மாட்டான்.
என் நடிப்பு எப்படிங்க?
கிராமத்துல எடுப்படும், டவுன்ல கொஞ்சம் கஷ்டப்படும்.
இப்ப ஏங்க நமக்கு டவுனை பத்தி வந்தவாசி தானே, வந்தவாசியில இவன் தான் ஹீரோ.
ஐயா கம்பர் சீன் வந்தாச்சுங்க.
இந்த ஆள் அனுப்புங்க, ஜனங்கள்லாம் கத்துறாங்க.
ஓ, எழுப்பி அவரை
வந்ததுல இருந்து வாடையில இருக்காருங்க, மேடையில ஏத்த முடியாது.
ஐயோ, இப்படி கவுத்துட்டானே.
நீ ஏன் கவலைப்படுற? நான் கை கொடுக்குறேன்.
எப்படி?
எல்லா நாடகத்திலையும் எல்லா வேஷமும் எனக்கு போற ஒட்டுகிறா.
கம்பனை வர சொல்லுங்கடா.
இப்ப வந்துருவாரு.
எப்ப வந்துருவாரு?
இப்ப.
என்ன காரியம் செய்தாய் மகனே? கேவலம் நீ ஒரு பாப்பா ஆவலனுடைய மகன், அவளோ மா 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 அண்ணனுடைய மகள். அவளை நீ எடுத்து பார்க்கலாமா?
அப்பா, நீங்கள் காக்காவா கரைந்தாலும் சரி, நான் என் காதலை கைவிட மாட்டேன்.
மூஞ்சில குத்துவேன்.
கொக்கு மீனை கொத்தாமல் இருந்தால், செக்கு மாட்டை சுத்தாமல் இருந்தால் நானும் அமராவதியை காதலிக்காமல் இருப்பேன்.
அடப்பா ஆதிபத்த மகனே, நீ அம்பனுடைய மகனடா. அவளோ மா அண்ணனுடைய மகள். அவளை நீ எடுத்து கூட பார்க்க கூடாது. J J J J J.
காசிலா கவிஞாவுன் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுமோ மகனே. மீசையை பெரிதாக வைத்த கு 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 குலோத்துங்கன் மகளை நீ தோ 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 தோ.
நிறுத்தா. பாவர் கண்ணையா கம்பர் வேஷம் போடுவான்னு சொல்லிட்டு தெத்துவாய் பையன் நீ போட்டுக்கிட்டு ஏமாத்துறியா? போடா உள்ள.
நான் தான் இந்த நாடகத்தினுடைய கண்ட்ராக்டர். நான் தான் பாப்பா பணம் போட்டிருக்கிறேன். நான் தான் இப்ப கம்ப இஷ்டத்துக்கு பாடுவேன், நீங்க எல்லாம் கேட்கணும். அது
வந்தவாசி மக்களுக்கும் ஆலந்தூர் ஆண்டாளுக்கும் திக்குவாய் கம்பருக்கும் கான்ட்ராக்டுக்காரருக்கும் மங்களம் சுப மங்களம்.
லலிதா, ட்ரெஸ் பண்ணிட்டியா?
அப்பா ஓ
மாப்பிள்ளை வர நேரம் ஆயிட்டுது, சீக்கிரம் எல்லாம் ரெடியா இருக்கணும்.
ஓ ரெடி.
அப்ப நான் ஹோட்டலுக்கு போய் ஸ்வீட் டிஃபனுக்கு ஆர்டர் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஜாங்கிரி வாங்கிட்டு.
ஜாகிரதை.
சுப்பைங்க சுப்பைங்க, அங்க என்ன பண்ற? வாடா உள்ள.
மாப்பிள்ளை வந்தாச்சு. அடடே, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. ஆமா, இதுல யார் சொக்கலிங்கம்? நீயா?
அவன் தான் சொக்கலிங்க.
அவர்தான் சொக்கலிங்கம்மா. ஐயோ, பேர் சொல்லக்கூடாது, தப்பு இல்ல. சொக்கலிங்கம் நான் சொல்லக்கூடாது.
ஏம்மா, டாக்டரோட பொண்ணா நீ?
லூசு லூசு, டாக்டர் தான் எங்க அப்பா. எங்க அப்பா என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டாரு. அம்மா, நீ எங்க இருக்கிற? அங்க போய் உட்காரு. போப்பா. அப்பா வர்ற வரைக்கும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கணும்? நானே பாடிடுறேன். அதான வழக்கம். பாடிட்டேன்.
வாட கேப்போம்.
சாரி காமா ஐயைய சொல்ல வெக்கமாகுதே, ஐயா மேலே ஆசையாகுதே, பைய பைய நெஞ்சிலக்கம் காட்டுதே, பார்த்துக்கிட்டு நிக்க தோணுதே, ஐயையா அம்மம்மா அப்பப்பப்பா ஐயையை அப்பப்பப்பா ஐயையை அம்மம்மா.
இந்தாப்பா, நீ வேற சேர்ந்துக்கிட்டியா? போதுமா, நிறுத்து நிறுத்து.
பாட்டு எனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கே. அவருக்கு பிடிச்சிருக்கான்னு கேளு.
பிடிச்சிருக்கு. எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ இல்லையோ, உனக்கு நல்லா பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி மாப்பிள்ளைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மாப்பிள்ளையா?
ஆமா, நரைச்சிருந்தாலும் நாதன், மொட்டையா இருந்தாலும் மணாளன். அத்தா கால்ல விழுந்திருக்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தா.
ஓ, அத்தாங்காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் கேளு, என் காலில் வந்து ஏன் விழுற?
எடுப்பேன் எடுப்பேன், இனிமே நீங்க தான் எனக்கு அத்தான்.
ஐயோ, எங்கடா என்ன இழுத்துக்கிட்டு வந்த பாவி?
அதுதானே எனக்கும் புரியல. இது டாக்டர் பொண்ணு இல்ல, ஏதோ வைத்தியத்துக்கு வந்தது. பைத்தியம் பைத்தியம்.
லூசு லூசு, நீ தான் பைத்தியம். என்ன
என்ன கலாட்டா இங்க?
ஐயா, அப்பா இது பாருங்க, இதான் எங்க அப்பா, உங்க மாமனாரு. அப்பா, நீங்க வரதுக்கு முன்னால நானே எல்லாம் பாடி முடிச்சுட்டேன், அவருக்கு பிடிச்சிருச்சு.
என்ன பாடின?
ஐயா ஐயா சொல்ல வெக்கம் ஆகுது. ஐயோ, மாப்பிளைக்கு முன்னால வெக்கப்படுத்தான் மறந்துட்டேன், இப்ப வெக்கப்படுறேன்.
நல்லா வைக்கப்படுறேன், சும்மா இரும்பா. டாக்டர் சார், நல்ல நேரத்துல வந்தீங்க. இவன் என் ஃப்ரெண்டு சொக்கலிங்கம்னு பேரு. சதா குடிச்சு கெட்டு போறான். உங்கள்கிட்ட திருத்தம்னு சொல்லி கூட்டு வந்தேன். இந்த பொண்ணு என்னடானா நானே மணாளன்னு சொல்லி ஒரே கலாட்டா பண்ணுது.
லலிதா, என்னம்மா இதெல்லாம்?
என்ன பண்ணீங்க? நீங்க தானே சொக்கலிங்கம் பொண்ணு பார்க்க வருவாருன்னு சொன்னீங்க.
கருமம், அந்த சொக்கலிங்க வேற சொக்கலிங்க.
டாக்டர் சார்
வாங்க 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 மாப்பிள்ள வாங்க. லலிதா, இவர் தான் மாப்பிள்ளை சொக்கலிங்கம்.
போ, நான் யாரையும் பார்க்க மாட்டேன். இதோ இந்த நரசத்துல தான் என் மாப்பிள்ளை.
என்ன அதெல்லாம்?
தமிழ் பண்பாடு.
கொன்னு போடுவேன். நீங்க வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க, ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
ஒரு தப்பு நடக்கல அப்பா. ஒருத்தர் மனசால வரிச்சதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் எப்படி மாப்பிள்ளையா ஏத்துக்கிறது? நான் கண்ணகி வழியில வந்தவன்.
மதுரை வழியா வந்தியா? ஐயோ,
அப்பா, இவங்க வேணும்னு நம்மள கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறாங்க. வாங்கப்பா போலாம். டேய் சொக்கலிங்கம், வந்துடா போலாம்.
ஐயோ,
விடுமா ஐயா, விடுமா ஐயா, விடுமா ஐயா, கையை விடுமா, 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 விடுமா.
லலிதா,
என்ன லலிதா, எடுத்தேன்னா என் வாழ்க்கையை பாழ் பண்ணிட்டு எங்க அப்பா நானே வளர்க்க மாட்டேன். ஒன்றரை கண்ணு சோடா கண்ணாடி.
ஐயோ லலிதா, அவ குடியாரம்மா.
இருந்தா பரவாயில்ல, நான் அவரோட குடியும் குடுத்தனமா வாழத்தான் போறேன், நீ பார்க்கத்தான் போறேன். நான் இப்பவே பின்னாலேயே போய் வீடு தெரிஞ்சுக்கிட்டு வரேன்.